எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மீன் அமிலம் கொடுக்க போகிற செடிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரி செடி, தக்காளி செடி இதெல்லாம் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம சத்தான டானிக் கொடுக்கணும் இல்லைங்களா? இது வாழைப்பழம், மீன் கழிவு, நாட்டு சர்க்கரை. ஒரு கைப்பிடி மீன் அமிலம், ஒரு கைப்பிடி நாட்டு சர்க்கரை, ஒரு கைப்பிடி வாழைப்பழம். திரும்பியும் அதே மாதிரி அடுத்தது ஒரு கைப்பிடி மீன் வேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி சர்க்கரை, ஒரு கைப்பிடி அந்த வாழைப்பழம். இப்படி மாற்றி மாற்றி தான் போடணும். அப்போ தான் கரெக்டாக நல்லா ஊறி போய் இந்த மாதிரி லிக்விடு ஃபார்மில் வரும். இப்போ இது வந்துட்டு ஒரு லிட்டருக்கு 30 ml ஊற்றணுங்க நம்ம. இப்போ நான் 10 லிட்டர் கேனுக்கு இதால் 10, இது வந்து ஒரு மூடி வந்து 10 ml. அதனால் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நான் 10 லிட்டரில் கலந்து கொஞ்சம் கூட வேணால் ஊற்றிப்பேன். 10 லிட்டருக்கும் 1/4 லிட்ரு 300 ml கலந்து இது பார்த்திங்கன்னா சாத்துக்குடியெல்லாம் நல்லா காய வச்சுருக்கு. இது அத்தி பார்த்திங்கன்னா பழசெல்லாம் அறுவடை பண்ணிட்டோம், பழுத்து போயிடுச்சு எல்லாமே. இப்போ இது வந்து புதுசாக பிஞ்சு விட்ருக்கு. இந்த பிஞ்செல்லாம் இப்போ நல்லா வளர்ச்சி அடையணும்னா அதுக்கு தேவை சத்து இல்லைங்களா? அப்போது அதுக்கு நல்ல டானிக்காகவும் இது இந்த மீன் அமிலம் அதுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் கத்திரி செடி பார்த்திங்கன்னா இது ஜனவரியில் நட்டுதுங்க. எல்லாமே இப்போ வந்துட்டு பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜனவரியில் வந்து நான் செடியாக தான் வச்சேன், விதை போடலை, செடியாக வச்சதால் இதை பாருங்கள் பூ அங்கங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம விதை போட்டால் மினிமம் 6 மாதம் ஆகும் அது வந்து காய் காய்க்கிறதுக்கு. நான் வந்து செடியாக வச்சதால் ஏற்கனவே ரெடியாக இருந்த செடி, அதனால் அது வந்துட்டு வச்சு பாருங்கள் செடியெல்லாம் சூப்பராக தலை தலைன்னு எப்படி வளர்ந்துருக்கு. ஏற்கனவே நான் வந்து ஜனவரி பட்டம் போட்டதெல்லாம் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இந்த செடிக்கெல்லாம் நல்லா இந்த மீனமிலம் உரத்தை கொடுக்குறோம். இது வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா கீழே ஊற்றி விடலாம். கீழே ஊற்றி விட்டுட்டு செடிக்கு அடியிலே ஊற்றிட்டு இலைக்கு மேலேயும் இப்படி நீங்கள் தெளிச்சு விட்டிங்கன்னா அது வந்து செடிக்கு வந்து இலை வழியாகவும் ஊட்டச்சத்து கிடைக்கும், வேர் வழியாகவும் கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.